வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோனாலிக்கா செவன் ஃபோர் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் மூணாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடன வண்டிங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது எஃப்சி கரண்டில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணைநல்லூர் அருகில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நான் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேர்ல போய் பார்த்து பேசிக்கிங்க உங்க நண்பர்கள் யாராவது சோனாலிக்கா செவன் ஃபோர் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்